ஹாய் நண்பர்களே, நிறைய பேர் வந்து இட்லி இப்போவும் நமக்கு கரெக்டாக வரல அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறவங்க இருக்காங்கங்க. ஆனால் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஏ டு ஜெட் கிளியராக உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியும். மாவை அரைச்ச உடனே நம்மளுக்கு இட்லி நல்லா வருமா வராதான்னு ஈஸியாக அந்த மாவை வச்சு பார்த்து பக்குவம் சொல்லிடலாங்க. அவ்வளோ நல்லா அந்த மாதிரி ஒரு மெத்தட் தான் இன்றைக்கி நம்ம நம்ம வீடியோவில் காமிக்க போகிறது. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாவை அரைக்கிறது ஒன்று, நம்பர் டூ வந்து இட்லி அவிக்கிறது ஒன்று. இட்லி நல்லா வந்து வெந்து ஒரு வாசனை வரும் பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ இட்லி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு போல் இருக்கும். சில பேர் நிறைய நேரம் வேக விட்டுருவாங்க, அதனாலேயும் கொஞ்சம் இட்லி வந்து சாஃப்டாக கிடைக்காது நம்மளுக்கு. அந்த ஒரு பக்குவம் தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், இட்லி வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து எந்தெந்த ரேஷியோவில் எப்படி போட்டிருக்கேன்னு சொல்லி நான் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து ரேஷியோ இந்த வந்து ரேஷன் அரிசியும் எடுத்துக்கிட்டேன், அதே மாதிரி இட்லி ரைஸும் எடுத்துக்கிட்டேன். இது வந்து நான் ரே ரேஷன் அரிசி மாத்திரமே ஏழு கிளாஸ் நான் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன், ரெண்டு கிளாஸ் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிட்டேன். அதாவது புழுங்கல் அரிசினா என்னென்ன, இட்லி ரைஸ் எடுத்துக்கிட்டேன். இதுதாங்க மேட்ரு, வேறு ஒன்றுமே இல்லை. ஏழு கிளாஸ் வந்து புழுங்கல் அரிசினா ரெண்டு கிளாஸ் பச்சரிசி, ரெண்டு கிளாஸ் வந்து இட்லி ரைஸு, ஒன்றரை கிளாஸு உளுத்தம்பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூனு உளுந்து எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டுக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சமாக வெந்தயம் தூக்கி போட்டுக்கோங்க. இதுதான் கழுவுற பக்குவம் வந்து நல்லா வந்து கழுவணும், அந்த வாசனை போகணும். அதே மாதிரி முக்கியமாக வந்து கொஞ்சமாக உப்பை போட்டு கழுகணுங்க. இதுதான் நம்ம வந்து ரெண்டு வாட்டி வந்து நல்லா தண்ணி வச்சு விட்டு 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 கழுகணும். இந்த பசப்பு தன்மை இருக்கும் ரேஷன் அரிசி வந்து. அதே மாதிரி வெளியில் வாங்குற ரைஸும் அப்படி தான் இருக்குங்க. அதை நல்லா கழுவிடுங்க, உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக திருப்பியும் தண்ணி பிடிச்சி பிடிச்சி கழுவி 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 ஊற்றிடுங்க. அப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகிடும். உங்களுக்கு ரைஸ் பார்த்தா தெரியும் வெள்ளை வெள்ளையன்னு வந்திருக்கும். அதை அப்படியே வச்சுருங்க.
என்ன கொய்யுன்னு
உளுந்தும் அதே மாதிரி நல்லா கழுவி வச்சுருங்க. நான் வந்து அஞ்சு மணி நேரம் கரெக்டாக ஊற வைப்பேங்க. என்னதான் யார் என்ன எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லுறதுக்கு
நான் ஊற வைக்கிறது ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற வைப்பேன்.
ஒரு ஆள் இருக்கல்ல.
ஊற வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் தான் நான் அரைக்கிறது
ஆ.
இவனுக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு பாரு.
அதிகமாக. ரைஸை கொஞ்சம் போட்டுக்கிட்டு உளுந்தவும் போட்டுப்பேன் நான்.
டியூட்டிக்கும் ஐயோ ஜேக்கும் இந்த மாதிரி என்கிட்ட இங்கெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கு.
போட்டுக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி, ஐஸ் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா ஒரு மிக்சியில் சரியான ஒரு கிரைண்ட் கொடுப்பேன்.
அப்ப என்கிட்ட கிளியரா அவன் சொன்ன.
கொடுத்தோன்னா ரைஸை நல்லா பேஸ்ட் ஆகிடும் பாருங்கள். அவ்வளோ நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது. இதுக்கு நமக்கு எதுவுமே தேவையில்லை, எதுவுமே மிக்ஸ் பண்ணவே தேவையில்லை. அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி வந்து இதில் இந்த மாவுலேயே நான் சொல்லிடுவேன், சூப்பராக வரும். இட்லி நல்லா பூ மாதிரி பொங்கி வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் நம்ம அரைச்சிருக்கோம். அரைச்சி நெக்ஸ்ட் அடுத்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா உளுந்து ஃபஸ்ட்டை போட்டு அடுத்த வாட்டி ரைஸை போட்டுப்பேன். இப்படி மாற்றி மாற்றி போட்டுப்பேன். போட்டுக்கிட்டால் நம்மளுக்கு வந்து ரைஸ் நல்லாவே நல்ல ஒரு மிக்சியில் அரைச்சி நல்லா வரும். அரைச்சி அப்புறமா இது ரெண்டுமே எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா மாவெல்லாம் கொட்டிட்டு நல்லா சூடு போகிற வரைக்கும் நல்லா கை கிண்டி விட்டு திறந்து வச்சுருங்க. அந்த சூடு நல்லா போன அப்புறமா நல்லா நீங்கள் மூடி வச்சுட்டிங்கன்னா மறுநாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக பொங்கி வருங்க.
இங்கே பார்த்தீங்களா, நல்லா பொங்கி வந்திருக்கு. இது வந்து நம்ம கரண்டி வச்சு மேலோட்டு எடுத்து பார்த்தா புசு புசு புசுன்னு இருக்கும். அதுதாங்க பக்குவம். சூப்பராக இட்லி வந்து நல்லா பூ மாதிரி வரும். இவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு மெத்தட் தான். இதை தெரிஞ்சுக்கிட்ட யார் இருந்தாலும் ஈஸியாக இட்லி போட்டு நம்ம எடுத்துடலாம். Thank you for வாட்சிங். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.